சமன்பாடுகளில் சமன் என்பதையும் அதே போல் அதில் வர குறியீடுகளையும் ஒரு அறிமுக வினாவையும் பார்த்தோம். இப்போ நாங்கள் இன்னும் மேலதிகமாக சில வினாக்களை பார்ப்போம். பாருங்க, கீழே தரப்பட்டுள்ள ஒவ்வொரு சமன்பாட்டையும் தீர்க்க தீர்க்க என்ன, அந்த சமன்பாடுகளில் தரப்பட்டுள்ள அட்சர கணித எழுத்துக்களோட எண் பெருமானங்களை நாங்கள் காணணும். அப்படின்னு ஆறு சமன்பாடிக்கு ஆறு சமன்பாட்டிலையும் தரப்பட்டிக்கு எழுத்து என்ன, எல்லா சமன்பாட்டிலையும் இருக்கிறது வந்து எக்ஸ்.
அப்ப அப்படி சொல்லி
அப்போ இறுதியில் ஒவ்வொரு சமன்பாட்டையும் தீர்க்க கொள்ள இறுதியில் எக்ஸுக்கு ஒரு எண் பெருமானத்தை காணும். அதுதான் தீர்க்க சொல்லி தந்திருக்குது. முதலாவது பாருங்க, எக்ஸ் ஆக பத்து சமன் பதினஞ்சு. எக்ஸ் ஆக பத்து சமன் பதினைந்து என்றால் நாங்கள் முதல்ல எப்படிங்கன்னா எழுவாய் மாற்றங்கள் முந்தின வகுப்புல உங்களுக்கு படிச்சுட்டு அந்த எழுவாய் மாற்றம் சொன்னால் எங்களுக்கு தேவையான அக்ஷரம் எக்ஸ், அந்த எக்ஸை மட்டும் ஒரு சைட்டில் வச்சுக்கொண்டு அடுத்த இதில் நாங்கள் அடுத்த பேலன்ஸ் ஆகிக்கிற அந்த பக்கத்தில் பேலன்ஸ் ஆகிக்கிற சக பத்து சக பத்தை நாங்கள் இல்லாமல் செய்யணும். இல்லாமல் செய்யறேன்னு சொன்னால் என்ன, சக பத்துன்னு சொன்னால் ஒரு சய பத்து சேர்க்கு, சய பத்தை சேர்த்தா ஒரு தராசு மாயண்டு நான் சொல்லி தந்த ஒரு சைட்டில் சேர்த்தா மற்ற சைட்லையும் சேர்க்கணும். அப்போ பதினஞ்சு சய பத்து. சரி, இப்போ பாருங்க, சக பத்தும் சய பத்தும் சேர்ந்து பூஜ்ஜியமாக ரெண்டு வெட்டுப்படுது பூஜ்ஜியமாக. அப்ப இந்த பக்கம் பேலன்ஸ் ஆகிறது வந்து எக்ஸ், அதுக்கு பிறகு சமன் பதினஞ்சுல பத்து போனா எத்தனை, அஞ்சு. அப்போ எக்ஸ் விட எத்தனை, எக்ஸ் சமன் அஞ்சு. ரெண்டாவது எக்ஸ் சய ஐந்து சமன் இருபத்தைந்து இருபத்தைந்து. அப்போ இப்போ நாங்கள் இதில் முதலாவது எதை காணணும்டா, எக்ஸை காணணும். ஆகவே எக்ஸை நாங்கள் எழுவாய் மாற்றம் செய்யணும், இந்த எக்ஸை தனிமைப்படுத்தணும். ஆகவே அதுக்கு நாங்கள் என்ன செய்யறது, சய ஐந்து என்ற இந்த பகுதியை இல்லாமாக்கணும். ஸோ எக்ஸ் சய ஐந்து அதை இல்லாமாக்கினா சக ஐந்து சேர்க்கணும், சமன் இருபத்தி ஐந்து. இந்த பக்கம் நாங்கள் இடது பக்கம் சக ஐந்தை சேர்த்தா அதே போல் வலது பக்கமும் சக ஐந்தை சேர்க்கணும். சரி, இப்போ பாருங்க, இந்த சய ஐந்தும் சக ஐந்தும் சேர்ந்து பூஜ்ஜியமாகிறேன். அப்போ எக்ஸ் சமன் முப்பது. இப்போ விளங்கிக்குமே எப்படி செய்கிறேன்னு சொல்லி அச்சர கணித சமன்பாடுகள் சமன்பாடுகளை தீர்த்தல், அதாவது இந்த அச்சரங்களோட எண் பெருமானங்களில் காணுதல், எண் பெருமானங்களை காணுதல்ல நாங்கள் எழுவாய் மாற்றம் செய்து அந்த அச்சரங்கள் எண் பெருமானங்களை காணணும். சரி, அடுத்து மூணாவது மூணாவது ஐந்து எக்ஸ் சமன் இருபது. இப்போ நாங்கள் எக்ஸை காணணும்னு சொன்னால் அதோட ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது ஐந்து, அதை இல்லாமல் ஆக்கணும். ஆனால் நாங்கள் கவனிக்க வேண்டியது வளமையாக நாங்கள் இப்போ இதுக்கு முந்தின கணக்குகளில் சகவோ சய அல்லது கூட்டல் அல்லது கழித்தல் வந்து தான் நாங்கள் செஞ்சது. ஆனால் இங்கன ஒரு வித்தியாசம் கொண்டு இருக்கிற என்ன ச ஐந்து வந்திருக்கிற அந்த ஐந்துக்கு இந்த நடுவில் ஒரு குறியீடும் இல்லை எங்களுக்கு, அப்படித்தானே? எக்ஸுக்கும் ஐந்துக்கும் நடுவில் ஒரு குறியீடும் இல்லை. அப்படின்னா நேரத்தோட ஒரு நேரத்தோட உங்களுக்கு இதுக்கு முந்தி சொல்லி தந்த போன வீடியோவில் அப்படி நடுவில் ஒரு குறியீடும் வரலான்ட்டி என்ன அர்த்தம்? தர, அதாவது பெருக்கல் பெருக்கல் ஆனால் பெருக்கி பட்டிக்கிறேன்னு அர்த்தம். ஆக நாங்கள் பெருக்கலை இல்லாமல் ஆக்கணும் சொன்னால் இந்த பெருக்கி பட்டிக்கிற ஐந்தை இல்லாமல் ஆக்கணும் சொன்னால் எங்களோட ஐட ஆப்போசிட் ஐட எதிர் எதிராக நாங்கள் என்ன செய்ய வேணும்? பிரிக்கணும். ஆகவே ஐந்தால் பிரிக்கணும். பாருங்க, ஐந்து எக்ஸ் பிரித்தலண்டா கீழே கோடு போட்டு நான் சொல்லி தந்தானே, கீழே கோடு போட்டு ஒரு ஐந்து. அதே போல் இருபதின் பக்கத்துலையும் கீழால் ஒரு ஐந்து. இப்போ இந்த ஐந்தும் ஐந்தும் வெட்டிப்படிய அப்போ எக்ஸ் சமன் இருபதின் கீழ் ஐந்துன்னு சொன்னா ஐந்துக்குள்ள ஐந்தில் ஒரு முறை, இருபதுக்குள்ள ஐந்துகள் நாலு முறை. ஆகவே எக்ஸ் சமன் நாலு. ரெண்டு எக்ஸ் சக மூணு சமன் பதிமூணு. இப்போ இதில் பாருங்கள், எக்ஸை கண்டுபிடிக்கணுமெண்டா முதல்ல மூணு ஓரமாக்கியோ இல்லாட்டி ரெண்டு ஓரமாக்கியோ இப்படி ஒரு பிரச்சனை வந்து வர எங்கட. இப்போ நாங்கள் இதுக்கு முந்தி செஞ்ச கணக்குகள்ல இது அடுத்த ஸ்டெப் ஆகுது. இங்கே இப்போ ரெண்டு உறுப்பு வந்திருக்கே, ஒன்று சக மூணு, மற்றது ரெண்டு. இதில் முதல்ல எதை ஓரமாக்குறன்ற கணக்கு பிரச்சனைக்கு நாங்கள் பார்க்கணும். பாருங்கள், எக்ஸோடே பக்கத்தில் இருக்கிறது ரெண்டு, எக்ஸோடே பக்கத்தில் இருக்கிறது ரெண்டு, அப்போ தூரத்தில் இருக்கிறது சக மூணு, தூரத்தில் இருக்கிறது சக மூணு. அப்போ நாங்கள் இதில் முதல்ல தூரத்திலிருந்து ஒவ்வொன்றா இல்லாமாக்கி கொண்டு வரணும். தூரத்திலிருந்து ஒவ்வொன்றா இல்லாமாக்கி கொண்டு வரணும். அப்போ பாருங்கள், முதல்ல சக மூணு இல்லாமாக்குவோம். அதுக்கு ரெண்டு எக்ஸ் சக மூணு, அது இல்லாமாக்கிறேன்டா சய மூணு சேர்க்கிற. ஆகவே சமன் பதிமூணு, இங்காலேயும் சய மூணு சேர்க்கிற. இப்போ பாருங்க, சக மூணும் சய மூணு சேர்ந்து பூஜ்ஜியம் ஆகுற. அப்போ இங்கே பேலன்ஸ் ஆகுறது வந்து ரெண்டு எக்ஸ் சமன் பதிமூணில் மூணு வைத்தா பத்து. சரி, இப்போ இப்போ அடுத்து பாருங்க, ரெண்டு எக்ஸ் சமன் பத்து. இதில் நாங்கள் ரெண்டை இல்லாமாக்கணும். ரெண்டை இல்லாமாக்குறேன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்யணும்? பெருக்கி பட்டிக்கிற ரெண்டை பிரிக்கணும். ஆகவே ரெண்டு எக்ஸ் கீழே ரெண்டு சமன் பத்தின் கீழ் ரெண்டு. ஆகவே இந்த ரெண்டும் கீழே இருக்கிற ரெண்டும் சேர்ந்து வெட்டிப்படுய வெட்டிப்பட்டா மேலே எக்ஸ் மட்டும் மீத சமன் பத்து கீழே ரெண்டுன்னு சொன்னா பத்துக்குள்ளே ரெண்டு அஞ்சு முறை. ஆகவே விட என்ன? எக்ஸ் சமன் ஐந்து. சரி, அடுத்ததை பார்ப்போம். ஐந்தாவது நாலு எக்ஸ் சய ஒன்று சமன் பத்தொன்பது. இதில் முதல்ல நாங்கள் இதை இல்லாமல் போகணும். இது நாலையா இல்லாட்டி சய ஒன்றையா? இதில் பாருங்கள், நாலு எக்ஸோட சேர்ந்து வந்திருக்கிற ஒரே தொகுதியாக, ஒன்று அதாவது சய ஒன்று வேறு தொகுதியாக வந்திருக்கு, வேறு தொகுதியாக. ஆகவே நாங்கள் முதல்ல சய ஒன்று இல்லாமல் போகணும். அதுக்கு நாலு எக்ஸ் சய ஒன்று இல்லாமல் சொன்னால் சக ஒன்றை சேர்க்கணும். ஆகவே சமன் பத்தொன்பது, இந்த பக்கமும் சக ஒன்று. இப்போ பாருங்க, இந்த சய ஒன்று சய சக ஒன்று இல்லா போகும். அப்போ பேலன்ஸ் ஆகிறது வந்து நாலு எக்ஸ் சமன் இருபது. சரி, அதுக்கு பிறகு நாங்கள் நாலை இல்லாமல் ஆக்கணும். நாலை இல்லாமல் ஆக்கிறேன்னு சொன்னால் நாலு எக்ஸை வகுக்கணும் அல்லது பிரிக்கணும் நாலால். ஏண்டா இங்கே பெருக்கு பட்டிக்கு தெரியும் தானே, ஒன்றும் வரலாட்டி அர்த்தம் என்ன? பெருக்கி பட்டிக்கு பெருக்கி இருந்தால் பிரிக்கணும். பிரித்தா அடுத்த பக்கத்துலேயும் அதே இலக்கத்தால் பிரிக்கணும். அப்போ இருபதின் கீழ் நாலு. ஆகவே இப்போ பாருங்க, இந்த பெருக்கின நாளும் பிரித்த நாளும் சேர்ந்து வெட்டிப்படும். அதாவது அது ரெண்டும் சேர்ந்து வெட்டிப்பட்டா நாலுக்குள்ள நாலு பாருங்க ஒன்று, மேலே ஒன்று கீழே ஒன்று. அப்போ இப்போ கீழே ஒன்று தான் மிஞ்சிக்கிறது. ஆகவே எங்கள்கிட்ட மேலே இருக்கிற எக்ஸை ஒன்றால் பிரித்தா எக்ஸே தான். அதே போல் மேலே பெரி மிஞ்சிக்கிறது வந்து ஒன்று, அந்த ஒன்றை எக்ஸால் பெருக்கினா எக்ஸே தான். ஆகவே எக்ஸ் சமன் அடுத்த பக்கத்துலேயும் நாலு புள்ளி நாலு ஒரு முறை, இருபது புள்ளி நாலுகள் ஐந்து முறை. ஆகவே ஐந்து கீழ் ஒன்றுண்டா ஐந்து. எக்ஸ் சொன்னால் என்னென்ன அர்த்தம் அதையும் பாருங்கள். எக்ஸ் சொன்னால் ஒரு எக்ஸ் சொல்லி தான் அர்த்தம். சரி, அது தெரிஞ்ச விஷயம் தானே. ஆகவே எக்ஸ் சமன் ஐந்து விட. ஆறாவது கணக்கு மூன்று எக்ஸ் சய ரெண்டு சமன் பதிமூணு. இதில் எக்ஸை காணணும்னு சொன்னால் இப்போ நீங்கள் செல்லுங்க பார்க்க, முதலாவது நாங்கள் இந்த மூணை இல்லாமாக்குதா இல்லாட்டி இந்த சய ரெண்டு இல்லாமாக்குதா? தூரத்தில் இருக்கிறது வேறு தொகுதியாக காணப்படுதுன்னு சய ரெண்டு. ஆகவே சய ரெண்டு இல்லாமாக்கணும். அப்போ மூணு எக்ஸ் சய ரெண்டு இல்லாமாக்குறதுக்கு சக ரெண்டை சேர்த்துட்டு சமன் பதிமூணோட சக ரெண்டை சேர்க்கணும். இப்போ இந்த சய ரெண்டும் சக ரெண்டும் சேர்ந்து வெட்டிப்பட்டா பூஜ்ஜியம் ஆகும். அப்படி என்ன பாருங்க, சய ரெண்டுன்னா ரெண்டு ரூபா கடன், சக ரெண்டு என்ன கையில் ரெண்டு ரூபா ஐக்கிய. இப்போ அந்த கடனுக்கு ரெண்டு ரூபா கொடுத்தா பூஜ்ஜியம், கையிலையும் இல்லை கடனும் இல்லை. சரி, அப்போ பேலன்ஸ் ஆகிக்கிறது வந்து மூணு எக்ஸ் சமன் பதிமூணு ரெண்டையும் கூட்டினா பதினைந்து.
இப்போ நாங்கள் மூணை இல்லாமல் போகணும். அதாவது மூணு பெருக்கப்பட்டிருக்கிய, ஏன் அது பெருக்கப்பட்டிருக்கிய? நடுவில் ஒன்றுமே இல்லையா? ஆகவே என்ன அர்த்தம்? பெருக்கல். பெருக்கிப்பட்டிருந்தால் அதை நாங்கள் இல்லாமாக்கணும் வகுத்து. ஆகவே மூணு எக்ஸ் கீழே மூணு சமன் பதினைந்தின் கீழ் மூணு. ஆகவே இப்போ பெருக்கல்ல வந்து நாங்கள் கூட்டல் கழித்தல்ல ஒரே இலக்கத்தை கூட்டியும் ஒரே இலக்கத்தை கழித்தா ரெண்டும் சேர்ந்து பூஜ்ஜியமாகும். ஆனால் பெருக்கல் பிரித்தல்ல வந்து நான் நேரத்தோட முந்தின கணக்கில் சொன்னது போல் இதில் பூஜ்ஜியமாக இல்லை. எப்படி? இந்த மேலே இருக்கிற மூணை கீழே இருக்கிற மூணு பிரிக்கிய பிரிச்சா என்ன? மூணுக்குள்ள மூணுகள் ஒரு முறை மேலேயும் உண்டு கீழேயும் உண்டு. ஓகே, அப்போ இங்கே வந்து ஒன்றாக தான் மாறி மாறினா பாருங்கள், ஒன்றால் எக்ஸை பெருக்கினாலும் எக்ஸ் தான், எக்ஸால் எக்ஸை ஒன்றால் வகுத்தாலும் எக்ஸ் தான். ஆகவே என்ன பேலன்ஸ் ஆகுது? எக்ஸ் சமன் பதினைந்துக்குள்ள மூணு எழுத்துன ஐந்து. சரியா? இதுதான் ஆன்சர், எக்ஸ் சமன் ஐந்து. சரி, இதே போல் நாங்கள் இதுக்கு பிறகு அடுத்தடுத்த வீடியோகளில் ஒவ்வொரு விளக்கங்கள், கணிதம் தொடர்பான ஒவ்வொரு பயிற்சிகளை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம்.